哎哎。哎 <Hey>,、hey. hey. सर हेलो श्रीपाली <laughs> श्री <laughs> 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 <larını कर गएदेगा> <Lake honeymoon> <ने> <Sukrency> से तो भी के अलावा वो बच्चों को आई सी भी आके आज भी आके तो उनको बेटा आई और मां नाउ वेट करो वेट थोड़ा प्रॉपर प्रिंस आल्सो सन को प्लीज यस чек பண்ணிட்டு செக் பண்ணி

कंट्रोल आइज द प्ले इज ऑफ प्ले या ओके तो यार okay. टेंशन कूली पत्ती केटरा दीजिए ठीक है देर अंदर दे दे जनरल खेलेंगे या नहीं है ना कूली ना आप आई एलर्क वेलकम एंड बहुत-बहुत സന്തോഷமா இருக்கு चेलानियोडा फिदा ब्रांड ओएमआर लॉन्चमेंट विद एंड वेरी क्लोजली एसोसिएटेड विद चेलानी सो प्लीज एक्सक्यूज मी सो इट्स अ वेरी क्लोज बॉन्डिंग व्हाट आई हैव विद चेलानी uncle is very close and auntie is also very close gautham is like my brother and the family is closely connected to me and uh, not only that we have also started an online business with it's called arcs and um, that's like online silver jewelry brand i'm very very proud and happy to say that um, south india i'm the first actor to start a silver jewelry brand and associating with uh, பிராண்ட் கால் சமன் இந்த மாதிரி ஒரு செலானி ஒரு பெரிய ஒரு பிராண்டோட கொலாபரேட் பண்ணும்போது இன்னும் ரொம்ப ஸ்பெஷல் ஃபீலிங் இருக்கும் நாவ் இட்ஸ் லைக் அ ஒரு ஒரு தேர் லைக் மை ஃபேமிலி நாவ் அண்ட் ஒரு க்ளோஸ் ஒரு பார்ட்னர்ஷிப் ஃபார்ம் பண்ணும்போது இட் பிகம்ஸ் ஈவன் மோர் க்ளோஸர் டு மீ அதே மாதிரி உங்கள் சப்போர்ட்டும் எங்களுக்கு கண்டிப்பாக தேவை டோன்ட் திங்க் ஐம் டாக்கிங் அபவுட் ஆக்ஸ் என்னோட பிராண்ட் இங்கே வந்து நாங்கள் பேசுகிறோம் இட்ஸ் ஆல் அ பிராண்ட் ஸோ ஐ நானும் கீர்த்தி வி போத் ஹாவ் ஜாயின் டுகெதர் அண்ட் ஸ்டார்டட் அ பிராண்ட் கால்ட் ஆக்ஸ் அண்ட் செலானி ஸோ அங்கிளோட பிளெஸ்ஸிங்ஸோட விவ் ஸ்டார்டட் அங்கிள் தேங்க் யூ ஸோ மச் ஃபார் ஆல் யுவர் சப்போர்ட்ஸ் அண்ட் அந்த ஆன்லைன் பிஸ்னஸ் கூட நீங்கள் சப்போர்ட் பண்ணோன்னு ஐம் விஷிங் ஐ மீன் ஐம் ஐம் ஐ எம் ஹோப்பிங் அண்ட் விஷ்ஷிங் ஃபிதா இது அஞ்சாவது பிரான்ச்

தங்க விலை எப்படி ஏறுதுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும் ஒரு ராக்கெட் ஸ்பீடில் வந்து ஜெட் ஸ்பீட் அப்படின்னு சொல்லலாம் ஜெட் ஸ்பீடில் வந்து தங்க விலை ஏறிட்டு இருக்கு அப்போ வந்து ஐ திங்க் திஸ் இஸ் லைக் அ கேம் சேஞ்சர் தான் கண்டிப்பாக சில்வர் ஜுவல்ரி இஸ் கோயின் டு பி த நெக்ஸ்ட் பிக் திங் கண்டிப்பா சில்வர் விலையும் வந்து ஸ்லோவாக ஏறிட்டே இருக்கு பெரிய பெரிய நகை ஆன்டிக் நகை நிறைய வெரைட்டியான பீசஸ் வந்து கோல்டில் பண்ணோன்னா இப்போ இருக்கிற விலைக்கு ரொம்பவே ஜாஸ்தி ஆகும் அதே மாதிரி இப்போ சில்வரில் போகணுன்னா இட்ஸ் டசன் யூ மச் ஐ திங்க் இட்ஸ் எஃபோர்டபுள் எல்லா எல்லா ஃபேமிலிஸும் வந்து எஃபோர்ட் பண்ணுற மாதிரியான ஒரு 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 ஜுவல்லரியாக இருக்கும் ஸோ கண்டிப்பாக ஃபிதாவில் தே ஹாவ் எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன் கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே ட்ரை பண்ணுங்கள் தேங்க் யூ தேங்க் யூ ஸோ மச் ஃபார் ஆல் யூர் சப்போர்ட் மேம் Uh, okay. yeah silver is the next goal like yeah <laughs> can't forget that thank you thank you uncle thank you so much you've always been a lucky oh, master. master yeah, okay. yeah. <laughs> I <that's> in <laughs> so சில்வர் வந்து நெக்ஸ்ட்டு ஒரு சில்வர் வந்து நெக்ஸ்ட்டு லெவலில் இருக்கக்கூடிய ஒரு ஜுவல்லரி ஏன்னா யங்ஸ்டர்ஸ்லேருந்து எல்லாமே ரொம்ப விரும்ப விரும்பி போகிறது ரிஸ்க் இல்லை ட்ராவலிங்கில் எந்த கொண்டு போகலாம் அது மாதிரியான ஒரு விஷயம் நல்ல டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா கோல்டை பீட் பண்ணக்கூடிய அளவுக்கு அதில் நிறைய டிசைன்ஸ் இருக்குது நல்ல அதில் நாங்கள் நிறைய கான்சன்ட்ரேட் பண்ணுறோம் ஸோ நெக்ஸ்ட்டு லெவலில் சில்வருக்கு கொண்டு போவோம் நிச்சயமாக கூடிய ஆசை கொண்டு போகிறது தேங்க்யூ வெரி மச் Sir sir sir. Okay, Andre. Thank you so much and keep supporting. Thank you. Thank you. Okay. கண்டிப்பாக இப்போ பெண்களுக்குனா நகைன்னா ரொம்ப பிடிக்கும் எனக்குமே நகைனா ரொம்ப பிடிக்கும் ஆனால் இப்போ இருக்கிற விலைவாசிக்கு மேக்கிங் சார்ஜ் சேதாரம் இதெல்லாம் போட்டு நம்ம ஒரு சேக்கூலி சேதாரம் இதெல்லாம் போட்டு ஒரு தங்க நாங்கள் வாங்கினோன்னா ரொம்ப சாதாரண விஷயமே கிடையாது இன்றைக்கி இருக்கிற விலைக்கு அதாவது நைன் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் வரைக்கும் ட்வெண்ட்டி ஃபோர் ட்வெண்ட்டி டூ கேரட் அண்ட் ட்வெண்ட்டி ஃபோர் கேரட் இஸ் அபவுட் பத்தாயிரத்தி ரூபாய் வரைக்கும் டச் ஆயிருக்கு அது இன்னும் ஏறும் சொல்கிறாங்க ஸோ அப்போது வந்து ஒரு ஆல்டர்னேட்டிவ் அதாவது இப்போ வெள்ளி வாங்குறதுல வந்து நம்ம அதாவது குறைச்சலாம் நம்ம இடவே போட முடியாது வெள்ளி சர் சொன்ன மாதிரி சில்வர்ஸ் அண்ட் கோல்ட் அண்ட் அதோட வேல்யூ வந்து கூடிட்டே இருக்கு

நான் சொல்றேன். நான்தான் ஃபர்ஸ்ட் पर्सन நம்ம பிரஸ் சொல்றதுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். கல்யாணம் பண்ணலியா? கல்யாணமே குழந்தை இருக்குன்னு நினைச்சேன். இல்லையா? கல்யாணம் ஆச்சா இல்லையா? இருபத்தி நாலு இருக்கு. 24 வயசு ஆனாலும் அவங்க. வயசு நீங்க ஒரு கேட்டுட்டு இருக்கீங்க